நாட்களுக்கு முன்னாடி நான் அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்காவில் சவுத் கரோலினா மாநிலத்தில் ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் கரோலினாவில் நான் உரையாற்ற சென்றிருக்கிறேன், ஒரு ட்ரக் டிஸ்கவரி டிஸ்கஷனில். அப்போ உரையாற்றுவதற்கு முன்னாடி தன்னுடைய லேபெல்லாம் கூட்டு போகிறதுக்காக என்னை அந்த அங்கே இருக்கிற வெள்ளைக்காரர் ஒருத்தரும் தமிழர் ஒருத்தரும் என்னை கூட்டு போகிறார். நான் போய் கொண்டிருக்கும் போது நான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாஸ் ஸ்பெக்ட்ரோகிராஃபி பார்க்கறதுக்காக நான் போகிறேன். போகிற வழியில் ஒரு நூலை ஒரு ஆய்வகத்தில் நான் புகைப்படம் எடுத்து என்னுடைய முகநூலில் பகிர்ந்தேன். அந்த போகிற வழியில் ஆய்வகத்தில் பத்து பாக்கெட் கபசுர கஷாயம் இருக்குது. விதவிதமான கம்பெனியில் வாங்கி வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அவன் செய்து கொண்டிருக்கிறான். நாம கபசுர குடிநீரை குடிச்சிட்டு மறந்துடுவோம். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு கபாக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி போடுவான். அதை வந்து மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்குவோம். ஒரு மாத்திரை மூவாயிரம் ரூபா சார், அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. அது இங்கே இருந்தாண்டா போச்சு, தெரியாது. ஆனால் நம்ம பூரா அப்படி தான். நம் வாழ்வியலில் நம் தமிழ் சமூகம் எத்தனையோ ஏராளமான மருத்துவ கருத்துக்களை தன்னுடைய பாடல்களில் சித்தர்கள் அங்கே இங்கேயும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மாதிரி தான் கரிசலாங்கண்ணி. ஸோ நீராகாரம் சாப்பிடுவோம், கரிசலாங்கண்ணி கஷாயம் சாப்பிடுவோம், இஞ்சி தேநீர் சாப்பிடுவோம். காலையில் தேநீரே மிகச்சிறப்பானதுதான். ஆனால் தேநீரை சாப்பிடும் முறை நமக்கு இருக்கணும். பாலை காய்ச்சி அதில் கொண்டு போய் தேயிலையை போட்டு நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு அப்படியே பொன்னிறமாக வந்தப்புறம் ஏலக்காய் இஞ்சிலாம் போட்டு அதை வடிகட்டி அப்படி திக்காக கோல்டு கலரில் பாலோடு சாப்பிட்றது இல்லை பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு பேர் தேநீரே கிடையாது. தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலை தூளை போட்டு மூணு நிமிடம் மூடி வச்சுட்டு வடிகட்டி அந்த தண்ணி குடித்தாதான் அதுக்கு பேர் தான் தேநீர். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய பிளண்டி ஆஃப் பாலிஃபினால்ஸ் நமக்கு கிடைக்கும். புற்றுநோய் வரைக்கும் எதிர்க்கக்கூடியது அந்த ஃபினாலிக் காம்பவுண்ட் தேயிலையில் உள்ளது. அதில் கொண்டு போய் பாலை ஊற்றுனா, ஒரு இழுத்துட்டு இருக்கவன் வாயில் பால் ஊற்றுனா டப்புன்னு போயிடுவான் இல்லையா? அதை மாதிரி தேயிலையில் பாலை ஊற்றுனீங்கன்னா தேயிலை போய் சேர்ந்துடும். அப்போ தேநீர் நாளையிலிருந்து நீங்கள் தேநீர் குடிக்கணும்னா, அலுவலகத்தில் குடிக்கணும்னா நல்ல வெறும் பச்சை தேநீர் க்ரீன் டீ தான் குடிக்கணும் அவசியம் இல்லை. நல்ல பிளாக் டீ, கொஞ்சம் சர்க்கரை வேணும் அப்படின்னு தோன்றுச்சுன்னா ஒரு ட்ராப்போ ரெண்டு ட்ராப்போ தேன் விட்டுக்கொள்ளுங்க, ஒரு துளி கருப்பட்டி போட்டுக்கொள்ளுங்க. வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வெறும் ப அந்த காரமான கசப்பான துவர்ப்பான தேநீரை நாம் குடித்து பழக வேண்டும் நண்பர்களே. நாம் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சுவையே கசப்பும் துவர்ப்பும் தான். ஆனால் நம்ம மாறி போய் இனிப்பும் உப்புக்குள்ளே போய் சிக்கிருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு வாரத்தில் எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்ருப்போம்? கை தூக்குங்களா பார்ப்போம். தினம் கசப்பு எத்தனை பேர் சாப்பிட்ருப்போம்? ஒருத்தர் பாதி தூக்குறாரு, சாப்பிட்டது கசப்பா என்னன்னு தெரியலன்னு இப்படி ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர், ஒருத்தர் ரெண்டு கை தூக்கியிருக்கார் பின்னாடி. அவருக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ், நான் தினம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் பெரும்பாலான பேர் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் ஒன்றும் கையை தூக்கலை. காரணம் என்னென்னா கசப்பு சாப்பிடலை. ஆனால் மிக மிக அதிகமான மருத்துவ குணமுள்ள சுவை கசப்பும் துவர்ப்பும் தான்.
பஞ்ச திக்தம்னு ஆயுர்வேதா சொல்லும், ஐந்து கசப்பு. அந்த அஞ்சு கசப்பை வச்சு பல நோய்களை போக்கி கொண்டிருக்கிறாங்க. நிலவேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, மலை வேம்பு. நிலவேம்பை பற்றி நமக்கு தெரியும், பல வைரஸ் நோய்களை புற்றுநோய் வரைக்கும் எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ளது நிலவேம்பு. கருவேம்பு தினம் வீட்டில் உள்ள விஷயம் கருவேப்பிலை. ஆனால் நாம் எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம்? அப்படியே தூக்கி தூர வைக்கிறது இலையிலேருந்து ஓரமாக அப்படி. ஆனால் கருவேப்பிலையை தினம் சாப்பிடணும். கருவேப்பிலை சட்னி அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாமே, பேஸ்ட்டாக போட்டு அதை தோ தோசைக்கோ மேலே தடவி சாப்பிடலாமே. கருவேப்பிலை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய பணியாற்றுகிறது நண்பர்களே. அந்த கருவேப்பிலை ஒன்றே வந்து ஐஜிடின்னு சொல்லுவாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்லேருந்து டயபெட்டிக்காக கன்வெர்ட் ஆகாதுன்ட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய்ஸ் சிக்காகோவில் அவன் பேட்டன் வச்சுருக்கான். எதுக்கு? நம்ம ஊர் கருவேப்பிலைக்கு. அப்போ கருவேப்பிலையை நம்ம வந்து எப்படி தூர போடுறோன்னு பாருங்க. நம்ம ஊரில் இப்படி ஏகப்பட்ட உணவுகள் நம்மகிட்ட இருக்குது. அப்போ காலை உணவில் தேநீர் அருந்துவோம், நல்லா பால் சேர்க்காத தேநீர், நீராகாரம் ஒரு நாள், கரிசலாங்கண்ணி ஒரு நாள், இஞ்சி ஒரு நாள், ஆவாரை ஒரு நாள். இந்த வறண்ட பூமியில் நீங்கள் அப்படியே மே ஜூனில் இந்த கரூரை சுற்றி இருக்கிற பகுதியை போய் பாருங்கள், பொன்னிறத்தில் பூத்து குலுங்கும் எல்லா இடத்துலையும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழ் சமூகம் சொல்லியிருக்கு. அந்த ஆவாரை ஒன்று வந்து குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வாங்க. சக்கரை வியாதியில் பல பேருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இன்சுலின் ஒழுங்காக தான் சுரக்கும். ஆனால் சுரந்த இன்சுலின் ரத்தத்தில் சேர்ந்த சர்க்கரையை அப்படியே செல்லுக்குள்ளே போய் தள்ளணும். அதான் அதனோட வேலை. செல்களுக்கெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் நடக்கு. அப்போ சாப்பிட்ட உணவுலேருந்து சர்க்கரை போகுது, கணையம் இன்சுலினை சுரக்குது. இந்த இன்சுலின் இந்த சர்க்கரையை எடுத்துட்டு செல்லுக்குள்ளே போய் தள்ளணும். இதுதான் அதனோட வேலை. அந்த குளுக்கோஸ் அப்டேக் இந்த செல் கரெக்டாக இருந்ததுன்னா டயபெட்டிக் வராது. பிரச்சனை தொண்ணூறு சதவீதம் பேருக்கு என்னன்னா இந்த செல்லுக்குள்ளே தள்ளுற வேலை நடக்காது. அதுக்கு ஒபிசிட்டி ஒரு காரணம், மரபு ரீதியான காரணம் ஒரு காரணம். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டேஸ்க்கு வேண்டிய என்சைம்களை தூண்டுவிக்கிற வேலையை ஆவாரை செய்கிறது நண்பர்களே. இது நான் சும்மா வார்த்தையாக சொல்லலை, பல ஆய்வுகள் பப்ளிகேஷனில் வந்துருச்சு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு. என்ன அர்த்தம்னா காவிரி நீரும் மற்றும்னா யூரின்ல குளுக்கோஸ் போச்சுன்னா அது காவிரி நீர் மாதிரி இனிப்பாக இருக்குமா, அதுவும் சரியாகும். கடல் நீரும் மற்றும், கடல் நீர் எப்படி உப்பாக இருக்கோ அது மாதிரி சிறுநீரக நோயாளிகளுக்கு புரதம் கலந்து உப்பு கூடி போய் யூரின்ல உப்பு ரொம்ப அதிகரித்து இருக்கக்கூடிய தன்மை அதையும் சரியாகும்னு இந்த குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட்டேஸ்லாம் தெரியாத காலத்தில் எழுதிய பாடல், அனுபவத்தில் எழுதிய பாடல். அப்போ ஏன் நாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆவார கஷாயம் குடிக்கக்கூடாது? அப்போ ஒரு நாள் ஆவார கஷாயம், ஒரு நாள் கரிசலாங்கண்ணி கஷாயம், ஒரு நாள் வந்து நார்மல் தேயிலை, ஒரு நாள் இஞ்சி தேநீர். நம் வீட்டில் செய்வதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு நூறு கிராம் டப்பா வாங்கி வச்சு எல்லாத்தையும் வச்சுக்கணும். நம்ம டிவியில் வந்து இஞ்சி போட்டிருக்காங்க, அதிமதுரம் சேர்த்துருக்காங்க, அமுக்குரா சேர்த்துருக்காங்கன்னு டிவியில் அட்வர்டைஸ் பார்த்தோன்னே அந்த கம்பெனி மருந்து வாங்குறோம்ல. நாம் போய் பக்கத்து விவசாயிட்ட இங்கே போய் கேட்டோம்னா ஆவாரம்பூ கொடுப்பாரு, கரிசலாங்கண்ணி கொடுப்பாங்க. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இது எல்லாம் நம்முடைய எதிர்பார்த்தலுக்கும் சரியாக இருக்கும். இன்னொன்று, சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கான காலை உணவு ரொம்ப முக்கியம். பல பேர் காலை உணவு ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. இந்த அவசரமாக போகிற காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம்லாம் சாப்பிடாம போகிறாங்க. பல பேர் காலையில் தான் கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க. சார் காலையில் ஒரு அஞ்சு இட்லி ஒரு வடை, இல்லை ரெண்டு பூரி ஒரு வடை, பொங்கல் ஒரு வடை. இந்த வடை வந்து பூஜா ஹெக்டே மாதிரி விஜய் கூட வந்துக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையும், ஹீரோயின் மாதிரி. அது ஹீரோ ஹீரோயின் மாதிரி. இது எப்படி ரெண்டும் ஒன்றா சேர்ந்துன்னு எனக்கு தெரியவே தெரியல. அவசியமே இல்லை, வடை மட்டும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இட்லியும் நாலு இட்லியும் ஒரு வடையும் சாப்பிட்டா கொஞ்சம் கலோரி கணக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே வெல வெலன்னு வரும். காலை உணவு அப்படின்னா சின்ன பிள்ளை இருக்கா, அவங்க வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்காங்களா, இட்லியை போல மிகச்சிறந்த உணவு உலகத்திலே கிடையாது. குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பானது. நாற்பது வயசு ஆயிடுச்சா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இட்லி வாரத்துக்கு ஒரு நாள் போதும், மசால் தோசை மாதத்துக்கு ஒரு நாள் போதும். தினம் தினம் இட்லி தோசையை சாப்பிட்டு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே நம்ம உணவு கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ், கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் பழத்துண்டுகள், ரெண்டு முட்டை, இல்லைன்னா ஒரு ஆம்லெட்டு, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் பன்னீர், ஒரு கைப்பிடி நிறைய பாதாம், கொஞ்சம் நிலக்கடலை. இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் ஃபுட்டு. காலை உணவு இதுதான் இருக்கணும். இப்படி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அது சாப்பிட்டு பாருங்கள், ஒரே ஒரு நாள் இப்படி சாப்பிடுங்க, அந்த பசி ஒரு பெரிய ஒரு அயற்சி வராது. புரதச்சத்து நிறையா இருக்கணும். முட்டையிலையும் பாதாம்லையும் இருக்கக்கூடிய புரதம் நம்ம உடலுக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். காலை உணவு அப்படி தான் இருக்கணும். சக்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதை தயவு செய்து மாத்திரைகளும் ஒரு பெரிய மூலிகை மருந்துகளும் இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய மருந்து சர்க்கரையை கட்டுப்படுத்திடும்னு நம்பிடாதீங்க. அந்த மருந்துகள் உங்களை கொஞ்சம் உதவி செய்து கொண்டிருக்கும். ஆனால் கட்டுப்பாடு கிடைக்கிறவங்க முழுமையாக சர்க்கரையை ஜெயிப்பவர்கள் யார் என்று கேட்டால் உணவில் கவனமாக இருப்பவர்கள் மட்டும்தான். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நான் மட்டும் சொல்லலை. மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அதான் சொல்கிறான். அவன் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுங்க டயபெட்டிக் கண்ட்ரோலுக்குங்கிறான். யார்? பாஸ்டனில் இருக்கிற எம்ஐடி. எழுதி பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. அவன் என்ன சொல்கிறான்? எம்ஐடியில் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் என்னது? நம் தமிழ் சமணர்கள் சொன்னது. காலையில் ஒரு உணவு, சாயந்தரம் உணவு போதுண்டா. பதினோரு மணிக்கு போய் சப்பர் அப்படின்னு போட்டு பதினோரு மணிக்கு சாப்பிட்றான். கல்யாண வீடெல்லாம் ராத்திரி தான் வச்சு கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது கல்யாண வீடு சாப்பாடுனா மத்தியானம் சாப்பாடு, பிரமாதமாக போய் அவியல் சாம்பார்னு போய் சாப்பிட்டு வந்தோம். இப்போ முந்தின நாள் ராத்திரி பத்து மணிக்கு பதினஞ்சு வெரைட்டி, அதில் அஞ்சு ஸ்வீட்டு, ஆறு மத்தியானமே சாப்பிடாம இருந்து வச்சு ஒரு கட்டு கட்டுறாங்க. நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உணவு மதிய உணவு. மதிய உணவில் நிறைய காய்கறி இருக்கட்டும், புலால் எடுக்கும்போது மீன்கள் இருக்கட்டும், நிறைய மீன் எடுக்கலாம், மட்டன் எடுத்துக்கொள்ளலாம், கோழிக்கறி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சோறு குறைவாக தான் இருக்கும். ராஜ்கிரண் படத்தில் அப்படியே குவிச்சு வச்சு அப்படியே மேலே குழம்பு போட்டு சமணம் கூட்டி அவர் தொடையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். அப்படி உருட்டி உருட்டி கவலமாக சாப்பிடுவார்ல, அப்படிலாம் தயவு செய்து வேண்டாம்.
மறுசோறு போடாமல் எந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கோபமாக பார்க்காதீங்க. மறுசோறு தயவுசெய்து போடாதீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு தடவை பரிமாறினா போதும், முதல் கரண்டியோடு போதும். அந்த கரண்டியை கூட அந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, தயவுசெய்து அது தலையை சுற்றி விட்டு எரிஞ்சிருங்க. எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்த்தா அந்த ஆற்றுல மண் அழுகிற பொக்லைன் மாதிரியே இருக்கும், பாலம் பாலமாக வெட்டி சோறு வைக்கிறது. இனிமேல் அரிசிக்கு வந்து ஸ்பூன் போடுங்க, கை வலிச்சிடும், ரிஸ்டே வலிக்கணும், அப்படியே போட போதுண்டா இதை எடுத்து எடுக்காமல் இருக்கலாம். காய்கறிக்கு வேணால் அந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சுக்கோங்க, மீன் துண்டு பெருசாக வச்சுக்கோங்க, இல்லை புலால் பெருசாக வச்சுக்கோங்க. சோறு கொஞ்சமாக தான் எடுக்கணும். அந்த சோறு வெள்ளை வெள்ளையர் என இருக்கக்கூடாது. நல்லா மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காடைக்கண்ணி, தூய மல்லி, ஆற்காடு கிச்சலி, இது மாதிரி சம்பா அரிசிகள், நல்ல கைக்குத்தல் அரிசிகள், அது மேலே இருக்கிற தவிடு ஓடு இருக்கதோடு உள்ள அரிசியை வைத்துக்கொள்ளும். அது மாதிரி வைத்துக்கொண்டு காய்கறிகளை நிறைய வைத்து எடுத்துக்கொள்ளணும். இரவில் மிக எளிய உணவாக மாலை நேரத்திலேயே கோதுமை ரவை கிச்சடி, சிறுதானிய உப்புமா, இல்லை சிறுதானியத்தில் அடை, அதுக்கு தொட்டுக்கிட கருவேப்பிலை துவையல், இது மாதிரி ஆறரை மணிக்கு இரவு உணவை முடிச்சிருங்க. நம் வீட்டில் யார் வீட்டில் இரவு உணவு ஆறரைக்கு முடிக்கிறோமோ அவங்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஒன்பதரை மணி பத்து மணிக்கு தான் என்னால் வேலை முடியும், நான் பத்து மணிக்கு தான் வேலை. நீங்கள் பதினோரு மணி வரைக்கும் பாருங்கள். ஆனால் ஆறரை மணிக்கு நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இரவு கிளினிக் முடிக்கும்போது பதினொன்றையெல்லாம் ஆயிருக்கு ஒரு காலத்தில். திடீர்னு புத்தி வந்துச்சு, ஆறு மணிக்கு சாப்பாடு என்னோட ரூம்லேயே வச்சு சாப்பிட்ருவேன். ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒம்பதரை வரைக்கும் கூட கிளினிக் பார்ப்பேன். ஒம்பதரைக்கு வீட்டுக்கு போய் பசித்தால் ஒரு துண்டு கொய்யாவோ இல்லை ஒரு துண்டு ஆப்பிள் சில காலம் தேவைப்பட்டுச்சு, அதுக்கு மேலே வேண்டியதில்லை. இரவு நேரத்தில் ரொம்ப அதிக உணவு எடுத்தாலும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வராது. நண்பர்களே, விளையாட்டு இல்லை நண்பர்களே. நாம் நினைக்கிற மாதிரி நம்முடைய வியாதிகளை பற்றி நம்ம எல்லாம் சும்மா கிண்டலாக ஜாலியாக பேசுகிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஒரு மரணம் ஒரு குடும்பத்தை எப்படி உருக்குலைக்கும் என்பதை கடந்த இரண்டு ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் நம் சமூகத்தில் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். பையன் பொண்ணு ரெண்டு பேரும் டாக்டர், ஒருத்தர் அமெரிக்காவில், ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில். தகப்பனார் அவர் பழைய டாக்டரு, அவர் ரிட்டையர்டான டாக்டர். அந்த தகப்பனார் நுரையீரலில் நோய்பட்டு அந்த கோவிலுடைய தீவிர நிலையில் பையங்க ரெண்டு பேரும் வெளியூர்லேருந்து வர முடியல. இவரை பார்ப்பதற்கு தாய் போக முடியல. அந்த தாய் கோவிலில் தாய் வீட்டில் மரணம் அடைகிறாங்க, அந்த தகப்பன் ஆஸ்பத்திரியில் மரணம் அடைகிறாங்க. யாருமே பார்க்க முடியாமல் அந்த மரணம் நிகழ்கிறது. அந்த மருத்துவர், பெண் மருத்துவர், உளவியல் நோயாளியாக ஆகிவிட்டாங்க. என்கிட்ட தினமும் பேசிட்டு இருந்தாங்க, எப்படியாவது ஃபோன் அங்கே கொடுங்க, நான் அப்பாவை மூஞ்ச பார்க்கணுமே எப்படின்னு சொல்ல அளவுக்கு. இப்போ அவங்களால பேசவே முடியல. இப்படி ஒரு சூழல் வரும்னு நினைச்சே பார்த்ததில்லை நம்ம. இப்படி ஒரு சூழலுக்குள் இனி வராது என்று சொல்வதற்கும் இல்லை. ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மனசை மண்டையை பராண்டிக்கிட்டே இருக்கு. நான் அமெரிக்கா போயிருக்கும்போது ஒரு மூத்த விஞ்ஞானி, நம் தமிழ் இதில் உள்ளவர், ஆந்தனி ஃபௌசியோடெல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தவர். ஆந்தனி ஃபௌசி தெரிஞ்சிருக்கும், கோவிட் காலத்தில் அவர் பேசிய உரைகள் பற்றி படிச்சிருப்பீங்க. அவர் தான் வந்து இந்த தொற்று நோய் கட்டுப்பாட்டில் அமெரிக்காவின் மிக மிக மூத்த விஞ்ஞானி. அவரோடு பணியாற்றுவர் நம்ம ஊருக்காரர், இங்கே உள்ள திண்டுக்கல் பக்கத்தில் உள்ளவர். அந்த விஞ்ஞானி சொல்கிறாரு, சார் நிஃபாக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் சார், ஏங்க நீங்களே ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்னா, இல்லைங்க, நிஃபா வைரஸ் பெரிய அளவில் வரும்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். பெரிய அளவில் முதலீடுகள் நடக்கின்றன, பெரிய அளவில் அறிவியல் முதலீடுகள் நடக்குது, பெரிய அளவில் ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. நிஃபா வைரஸ் தெரியும் இல்லையா? கேரளாவில் வந்து கட்டுப்படுத்தின காலம் நமக்கு தெரியும். அது அடுத்து வரலாம் என்று சொல்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்து நோய்கள் வரும் வரும் என்கிற எச்சரிக்கை வரும்போது நாம் நம் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதை மிக மிக சரியாக வைத்துக், உணவில் கவனமாக இருக்கணும். உணவு மட்டும் போதுமா? போதாது. உடல் பயிற்சி வேணும், தினம் நடைப்பயிற்சி வேணும், தினம் மூச்சு பயிற்சி வேணும். எவன் ஒருவன் நடைப்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் செய்யாமல் வெறும் உணவில் அக்கறையாக இருக்கணும், அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. மூச்சு பயிற்சி நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் நம்ம ஊரில் உள்ளது. அதை மதங்களோடு இணைத்திருக்கிறாங்க. அதெல்லாம் மதத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. மூச்சு பயிற்சிங்கிறது முழுக்க முழுக்க நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். அப்படி அந்த மூச்சு பயிற்சி செய்கிறதுனால மட்டுமே இந்த சர்க்கரை எப்படி கட்டுப்படுதுன்னெலாம் ஆராய்ச்சி செய்து சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ஒரு சின்ன ஐந்து நிமிடம் சீதளி பிராணாயாமம், ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறது, ஐந்து நிமிடம் அந்த கபாலபாதி பிராணாயாமம், ஒரு ஐந்து நிமிடம் சுக பிராணாயாமம்னு சொல்லக்கூடியது நம்மளால் செய்ய முடியாதா? எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறோம், எவ்வளவு விஷயங்களுக்கு அவசியம் இல்லாமல் இருக்கிறோம். ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் நடை. உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னன்னா, நடைகளுக்கு என அவர்கள் கொடுக்கக்கூடிய, அவங்க வசதியான கண்ட்ரி அது வேற, ஆனால் நடைக்குன்னு ஒரு மே பயிற்சி செய்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதுகிறார்கள். ஒரு மினிஸ்டரை பார்த்தேன் சவுதியில். அந்த மினிஸ்டர் பார்த்தா அந்த நாடு ஒரு முஸ்லீம் நாடு, அந்த நாடினுடைய ஒரு மூத்த மந்திரி, அவர் என்ன மந்திரியாக இருக்காருன்னு கேட்டால் மினிஸ்டர் ஃபார் ஹாப்பினஸ் அப்படின்னாரு. அசந்துட்டேனா. Minister for happiness, cabinet minister. மகிழ்ச்சியாக இருப்பதற்காக ஒரு மந்திரியை அந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது. மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும், நடைப்பயிற்சிக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லா இடத்துலையும் ட்ரெயில் போடுறோம். நடைபதற்கு நடைப்பயிற்சிக்கென கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் தமிழ்நாட்டுக்கே முன்னாதாரமாக இங்கே ஒரு நடைப்பயிற்சிக்கு ஒரு வளாகத்தை அமைத்துக் கொடுங்கள். அது கொடுக்கக்கூடிய மாற்றம் வேறு எதுவும் கொடுக்காது. நம்ம பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும், இது நடக்கிறதுக்கு எதுக்குப்பா தனி பாதை, நடை பயின்று பாருங்கள் தெரியும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் விலகும். நடந்து போகும்போது உங்கள் மனம் திறக்கும். அதுக்கு தனியாக நடக்கணும். ஒரு ஐம்பது பேரோட, ஏய் அவன் என்ன செஞ்சான் தெரியுமா, இவன் என்ன பண்ணான் தெரியுமா, அவன் ஆட்சியாக நடத்துனான், இவன் ஆட்சியாக, இதெல்லாம் வேணாம். இல்லைன்னா மாமியார் இப்படி பண்ணிட்டான், நாத்தனார் இப்படி பண்ணிட்டா, போட்டு இருக்கட்டும் வாரேன் அப்படின்னு நடந்தாலும் அது நட கிடையாது. தனியாக நடங்க. அழகாக காதில் அழகாக ஒரு இளையராஜாவுடைய பாடல், ஏஆர் ரஹ்மானுடைய பாடலை கேட்டுக்கிட்டு அப்படியே நடங்க. நிறைய பேர் கதை சொல்லிகள் நிறையா, அப்போ பவா செல்லத்துரை கதை சொல்கிறாரு, அது மாதிரி கதைகளை காதில் கேட்டுகிட்டே நடந்து போங்க. பல உங்களுக்கு தவிர்க்க முடியாத இருக்கக்கூடிய பல விஷயங்கள் விலகி போகும். மனசில் இருக்க பல கேள்விகளுக்கு விடை கொடுக்கும். நடை ஒரு தவ பயிற்சி மாதிரி நண்பர்களை, நடந்தால் மட்டும்தான் அது தெரியும். அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. வேர்க்க விறுவிறுக்க ஒரு நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி, ஒரு பத்து நிமிடம் மூச்சு பயிற்சி. இதுவும் இந்த நலத்திற்கான மிக மிக முக்கியமான முதலீடு. இறுதியாக மிகப்பெரிய அளவில் மல்லூரி அண்ணன் பேச இருக்கிறார்கள். இறுதியாக மனநலம் மிக மிக அவசியம்.
ஏழு லட்சம் தற்கொலைகள் வருட வருடம் நிகழ்ந்து கொண்டிருக்கு. வேதனையா இருக்கு. மனநலம் எவ்வளவு சிதைவுற்றிருக்கிறது என்றால் குழந்தைகளின் மனநலம் மிகப்பெரிய அளவில் சிதைவுற்றிருக்கிறது. அதுவும் பெண் குழந்தைகளின் நலம். திரும்ப திரும்ப புள்ளி விவரங்கள் பயமுறுத்துகிறது நண்பர்களே. அப்போ பெண் குழந்தைகளை நம்ம ரொம்ப, என் பையன் யார்கிட்டையும் பேச மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னா நீங்கள் செத்தீங்க. அவன் அப்படி இருந்தானா அவன் பிள்ளையே கிடையாது, அவன் பறந்து அடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஓடி ஆடி திரியிற குழந்தை தான் மிகச்சரியான குழந்தை. இன்ட்ராவர்ட்டடோட குழந்தைகளை பாராட்டி கைதட்டை விடாதீர்கள். அவன் எத்தனை பேர்கிட்ட பழகுறான், அவனுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருக்கிறார்கள், அதிகபட்சமான நண்பர்கள் இருக்கணும், அதிகமாக அவன் பேசணும், சேட்டை பண்ணணும், கையை காலை உடைக்கணும். அப்படி இருக்கிற புள்ள தான் சரியாக இருக்கும். அமைதியாக இருந்து அவன் நீட் பாஸ் பண்ணிருக்கான், ஜேஇ போகிறான், அங்கெல்லாம் போவான், ஆனால் மனநோயாளியாக வந்துடுவான், பார்த்துக்கோங்க. நம்ம அதுக்கு போய் அவனுக்கு முதலீடு செய்து அவனை போய் படி படி படின்னு இருக்கிறதுக்கு பேர் பிரயோஜனமே கிடையாது. படிக்கட்டும், நல்ல டாக்டர்கள் வருவதற்கு நாம் இதெல்லாம் கடந்து வர வேண்டியிருக்கு, வரட்டும். ஆனால் அதை தாண்டி முக்கியம் வந்து அவன் நல்ல மனநலத்தோடு இருக்கிறானா. இப்போ ரெண்டு ஆண்டுகளாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சிக்கல், இந்த சின்ன பிள்ளைங்க நெட்டில் படித்து படித்து யூனிஃபார்ம் போட்டு குத்த வச்சு உட்கார வச்சுட்டாங்க மூணாம் கிளாஸ் பிள்ளைய வந்து ஸ்கூலில் டீச்சருக்கு முன்னாடி. அதனால் அந்த பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் நெட்லேயே இருக்குது. அன்றைக்கி ஒரு வீட்டில் போகிறேன், பையன் எங்கே அப்படின்னு கேட்டால், ஏ சுபாஷ் சுபாஷ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அந்த அம்மா ஃபோன் எடுத்து அவன் ஆன்லைனில் தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. அவன் ஆன்லைனில் இருக்கானா பெண் லைனில் இருக்கானான்னு அவனுக்கு தெரியாது. இவன் சொல்கிறாங்க பார்த்துட்டு ஆன்லைனில் தான் இருக்கான் அப்படின்னு. சூழல் பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. அப்போ நம்ம பிள்ளைங்களை அதை விட்டு வெளியே எடுக்கணும். நேற்றைக்கு முந்தைய தினம் காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை சென்னையில் நடத்தியிருந்தாங்க. பெரிய அதிகாரிகள்லாம் வச்சு போதை ஒழிப்பை பள்ளி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க உட்காந்துருக்கு. ஒன்றரை மணி நேரம் நான் பேசியிருக்கேன். அந்த காவல்துறை அதிகாரி ஒரு அரை மணி நேரம் போதை எவ்வளவு சிக்கலை உண்டாக்கும்னு பேசியிருக்காங்க. ஒரு பையனை அப்படி உள்ளேருந்து கூப்பிட்டான், டேய் இங்கே வாடா, நீ வந்து உன் கருத்தை சொல்லி இங்கே வாண்ணா. வந்த உடனே மைக்கை பிடிச்ச உடனே முதல்ல சொல்கிறான், என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நான் ஆடி போயிட்டேன். ஒரு குழந்தை எழுந்து வந்த உடனே சொல்லுது, தனக்கு பக்கத்தில் உள்ள பையன் போதையில் பழகி இருக்கிறான். எவ்வளோ பெரிய உளவியல் சிக்கல்கள் இருந்தால் அந்த குழந்தைகள் மத்தியில் அது நடமாட்டத்துக்குள்ளே வந்திருக்கும். ரொம்ப யோசிக்கணும் நண்பர்களே. நம் குழந்தைகளை பார்த்து கொண்டே இருக்கணும். அவன் சமூகத்தில் மிகச்சரியான மனிதனாக உருவாகிறானா, ஆரோக்கியமான மனிதனாக உருவாகினாங்கிறது பெற்றோருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அப்போ நம்ம பார்த்து பார்த்து தான் அந்த குழந்தை சரியான மனநலத்தோடு வரணும். ஏன்னா மன அழுத்தம், மன விகாரங்கள், பைப்போலார் டிசீஸ் பெரிய அளவில் கூடிக்கிட்டே இருக்குது. முப்பது சதவீதம் சொல்கிறாங்க. டயபெட்டிக்லாம் பதினஞ்சு பெர்சன்ட், உளவியல் நோய்கள் முப்பது சதவீதம் சொல்கிறாங்க. அப்போ உளவியல் நோய்கள்லேருந்து விடைபெறணும், சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கணும், மிகச்சரியான எதிர்ப்பாற்றலை வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் நலம் மட்டும்தான் நம்முடைய மிக மிக முக்கியமான தேடலாக இருக்க வேண்டும். அதற்கு மிக அடிப்படையான தேவை கொஞ்சம் மெனக்கடலும் கொஞ்சம் கரிசனமும் மாறாத அன்பும் மட்டும்தான். நன்றி.